இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? அங்கே பாருங்கள், அப்படியே அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உடனுக்குடன் எங்களோட வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும்.
ஹலோ விவர்ஸ், தமிழ் சினிமாவில் அறிந்தும் அறியாமலும் படத்தின் மூலம் அறிமுகமாகி தற்போது முன்னணி நாயகராக வலம் வருபவர் நடிகர் ஆர்யா. இதனைத் தொடர்ந்து பல வெற்றி படங்களில் நடித்து இவருக்கென பெரும் ரசிகர் பட்டாளமே உள்ளது. இந்த நிலையில் ஆர்யாவிற்கு பெண் பார்க்கும் நிகழ்ச்சியாக தமிழ் தொலைக்காட்சியில் கடந்த வருடம் எங்க வீட்டு மாப்பிள்ளை என்ற நிகழ்ச்சியானது ஒளிபரப்பானது. இதில் கலந்து கொண்ட 18 பெண்களில் நடிகர் ஆர்யா தனக்கு விருப்பமான பெண்ணை தேர்வு செய்யும் வகையில் நிகழ்ச்சி அமைந்தது. இதற்காக அந்த பெண்களுக்கு நடனம், ஃபேஷன் ஷோ உள்ளிட்ட பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டன. கடைசி 5 பேரில் ஸ்வேதா, அபர்நிதி, சீதாலட்சுமி, சுதர்சனா, அகதா ஆகியோர் இடம்பெற்றார்கள். பிறகு இறுதிச் சுற்றில் மூவரை இடம்பெற்றார்கள். 3 போட்டியாளர்களிலிருந்து ஒருவரை தன்னால் தேர்வு செய்ய முடியாது, எனக்கு இன்னும் சிறிது காலம் தேவைப்படுகிறது, ஒருவரை இப்போது தேர்வு செய்தால் மற்ற இருவரும் ஏமாற்றம் அடைவார்கள், இந்த மேடையில் மற்ற இருவரையும் நிராகரித்தால் அவருடைய பெற்றோர்கள் வருத்தப்படுவார்கள் என்று ஆர்யா இறுதியாக தன்னுடைய முடிவை அறிவித்திருந்தார். அதாவது இந்த நிகழ்ச்சியின் மூலமாக தனக்கென ஜோடியை தேர்வு செய்ய அவர் மறுத்துவிட்டார். இந்நிலையில் இந்த நிகழ்ச்சி முடிந்த சில தினங்களுக்கு பிறகு கஜினிகாந்த் திரைப்படம் ரிலீஸ் ஆனது. கஜினிகாந்த் திரைப்படம் ரசிகர்கள் மத்தியில் ஓரளவு நல்ல வரவேற்பை பெற்றிருந்தது. அவர் கஜினிகாந்த் படத்தில் நடித்தபோது அப்படத்தின் நாயகி சாயிஷாவுடன் காதல் ஏற்பட்டதாகவும் அவர்கள் வரும் மார்ச் மாதம் திருமணம் செய்து கொள்ளப் போவதாகவும் செய்திகள் வெளியிட்டிருந்தார். அதனைத் தொடர்ந்து இரு வீட்டாரின் சம்மதத்துடன் கடந்த வாரம் மார்ச் 9 மற்றும் 10 தேதி சாயிஷாவை திருமணம் செய்து கொண்டார் ஆர்யா அவர்கள். இவர்களது திருமணமானது ஹைதராபாத்தில் நடைபெற்றது. இதில் தமிழ் பிரபலங்களும் பாலிவுட் பிரபலங்களும் கலந்து கொண்டுள்ளன என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் இவர்களின் ரிசப்ஷன் ஆனது 2 நாளுக்கு முன்பு சென்னையில் உள்ள ஒரு நட்சத்திர ஹோட்டலில் மிக விமர்சையாக நடைபெற்றது. இதற்கு நிறைய பிரபலங்களும் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தியிருந்தனர். அந்த ரிசப்ஷன் முடிந்த பிறகு சாயிஷா சினிமாவில் தொடர்ந்து நடிப்பாரா என்ற கேள்வி எழுந்துள்ளது. இந்த கேள்வி குறித்து சாயிஷா கூறியது என்ன தெரியுமா? ஆர்யாவை கரம் பிடித்ததில் மகிழ்ச்சி, எங்கள் குடும்பமே மகிழ்ச்சியாக இருக்கிறோம். தொடர்ந்து நடிப்பது பற்றி முடிவு எடுக்க ஆர்யா முழு உரிமை கொடுத்துள்ளார், ஆகையால் தொடர்ந்து நடிப்பேன் என்று கூறியுள்ளார். இதே போல ஆர்யாவின் அம்மா என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, சாயிஷா அவர்கள் எங்கள் வீட்டு மருமகளாக கிடைச்சதுக்கு நாங்கள் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப நெகிழ்ச்சியாகவே சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ரிசப்ஷனோட முடிவில் கேக் வெட்டி ரொம்ப ஆடம்பரமாக செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. தற்போது இந்த தகவல்கள் தான் சமூக வலைத்தளங்களில் வைரலாக பரவிட்டு இருக்குது. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது போல தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.